மேடம் பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. பாருங்க, காவா, அப்புறம் காஃபி, அப்புறம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடுலாம் வந்துருச்சு. மேக்ஸிமம் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரேஸ், அதாவது குதிரை ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுக்காங்க. அந்த மலை மேலே தெரியுத வீடு. இதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனாலே இந்த ஏரியாவை அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஆனால் என்ன, வண்டியில் பெட்ரோல் வந்து கம்மியாக இருக்குது. காவா பாருங்க, நல்லா ஹீட்டாக சுட சுட இருக்குது காவா.
A few moments later.
அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய். காலைல பார்த்தீங்கன்னா மதரசா டியூட்டி முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு ஜிம் டியூட்டி இருந்துச்சு. மேக்ஸிமம் டியூட்டி முடிய இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரெண்டு மணிக்கு தான் முடிஞ்சுது. ஸோ இப்போ தான் வந்து சாப்பிட்டு ரெடியாக இருந்தேன். அதுக்கு அடுத்த டியூட்டி வந்துருச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ எங்கே போகிறாங்கன்னு தெரியல, எங்கே போகிறாங்கன்னு தெரில. பாருங்கள், காவா, அப்புறம் காஃபி, அப்புறம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடுலாம் வந்துருச்சு. மேக்ஸிமம் தூரமாக தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா லொக்கேஷனும் அனுப்பிட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து ஒரு இருபத்தொம்போது கிலோமீட்டர் காமிக்குது லொக்கேஷன். நாற்பத்தி நாலு நிமிஷம். பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. கரெக்டாக இருபத்தொம்போது கிலோமீட்டர் காமிக்குது. கரெக்டாக ரூம்லேருந்து இந்த ஏரியாவுக்கு வர நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக லொக்கேஷனில் காமிச்ச மாதிரியே அவ்வளோ டிராஃபிக் ரோடு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா இதான் லொக்கேஷன், இங்கே தான் வந்திருக்கோம். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரேஸ், அதாவது குதிரை ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுக்காங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் என் ரூம்லேருந்து. கரெக்டாக வந்துட்டோம். வந்து இறக்கி விட்டுட்டு உள்ளே வண்டியை பார்க் பண்ணி அலோடு கிடையான்ட்டாங்க, மம்முன்ட்டாங்க. இப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா நேராக வெளியே தான் போய் பார்க் பண்ணோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லு மலை இந்த ஏரியா. ஸோ அந்த மலைக்கு நடுவில் தான் அந்த மாதிரி ஹார்ஸ் ரேசிங் சொல்லி கொடுக்காங்க. கரெக்டாக என் ரூம்லேருந்து நாற்பது கிலோமீட்டர். இப்போ இறக்கி விட்டுட்டு நேராக இப்போ வெளியே போய் பார்க் பண்ண போகிறேன். இது உள்ளே போ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரேசிங் தான் சொல்லி கொடுக்காங்க. ஆனால் இந்த ஏரியாவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லு டெசர்ட்டு, அதுக்கப்புறம் மலைக்கு மேலே வீடெல்லாம் இருக்குது இந்த ஏரியாவில். இதுதான் அந்த ஏரியா. ஸோ இப்போ வெளியே வந்துட்டேன் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே இறக்கி விட்டுட்டு. ஸோ ஏரியா பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த ஏரியா. ஸோ மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலை, மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீடாக இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டு யூட்டர்ன் அடிச்சுட்டு வருவான்னு சொல்லி கிளம்பிட்டேன். கொஞ்சம் ஏரியா எப்படி இருக்குன்னு பார்க்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வீடு பார்த்தீங்கன்னா மலை மேலே வீடு வச்சுருக்காங்க. ஸோ அதை பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாலைவனம். இந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ செம்மையாக இருக்குது. இது வரைக்கும் இங்கே ஒரு நாலு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் வந்ததே இல்லை. ஃபுல் பார்த்தீங்கன்னா ரோடு, அதுக்கப்புறம் மலை, மலை மேலே வீடு, அதுக்கப்புறம் பாலைவனம். சூப்பராக இருக்குது இந்த ஏரியா பார்க்குறதுக்கு. அந்த மலை மேலே தெரியுத வீடு. ஸோ இதுக்கெல்லாம் பாதை எப்படி இருக்குது மேலே போகிறதுக்குன்னு தெரில. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ரிட்ஜு தெரியுது, பெரிய பாலம். அதுக்கப்புறம் இங்கூடி போனோன்னா பாலத்துக்கு மேலே ஏறிடலாம்னு நினைக்கிறேன். சரி, அப்படியே யூட்டன் அடிச்சுட்டு திரும்ப நம்ம இடத்துக்கே போயிடலாம். இதுதான் மலை மேலே இருக்க வீடு.
ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் வந்துட்டேன் வண்டியை திருப்ப. ஸோ அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியான இடமா இருக்குது, ஆளே இல்லை. அப்புறம் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக ஒன்று ரெண்டு வண்டி தான் போகுது. ஸோ ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்கன்னா ஒரு பாலம், மேலே குட்டி குட்டியாக வண்டியாக போய்கிட்டு இருக்குது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக மலை, மலைக்கு நடுவில் இந்த மாதிரி சின்ன சின்ன வீடாக இருக்குது. ஆனால் ஆளே இல்லை இங்கே. அதுக்கப்புறம் இதுவும் ஆப்போசிட்டில் மலை தான். இந்த மலைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக வீடாக இருக்குது இதுக்கு மேலேயும். ஆனால் வழி தான் இல்லை, எப்படி போகிறதுனே தெரில. சரி வந்துட்டோம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. வண்டியில் காவா இருக்குது, காவாமா எடுத்து குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வண்டியில் வெயிட் பண்ணோம். அவங்க ஹார்ஸ் ரைடிங் முடிச்சுட்டு எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல. ஸோ மேடம் பார்த்தீங்கன்னா காவா, அப்புறம் சாய், அப்புறம் கேக்கு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உனக்கு வேணா எடுத்து சாப்பிட்டுட்டு நீ வெயிட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எப்படியும் ஒரு மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். ஸோ ஒரு ஆள் இல்லை பாருங்கள். ஸோ இந்த பாலத்தில் வண்டி போகிறது மட்டும் தெரியுது. இப்போ தான் மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகுது. சூரியன் இப்போ தான் மறைஞ்சிக்கிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனாலே இந்த ஏரியாவை அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஆனால் என்ன, வண்டியில் பெட்ரோல் வந்து கம்மியாக இருக்குது பெட்ரோல். அதனால சரி நம்ம மேடம் இருக்கிற இடத்துக்கே போயிடலாம்னு சொல்லி போய்கிட்டு இருக்கேன். ஆனால் பார்க்க நல்லா இருக்குது இந்த இடம்லாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடமா இருக்குது. சரி உள்ளே போயிட்டு அப்படியே வரலாம் பார்த்தேன். ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே வந்துட்டேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மலை தான். நான் பெட்ரோல் பம்ப் பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறி போய் தான் பெட்ரோல் பம்ப் போகணும். நான் வர்ற வழியில மலையிலேருந்து இப்போ கீழே வந்திருக்கேன். ஒரு ஏழு கிலோமீட்டர் கீழே வந்திருக்கேன் மலையிலேருந்து இறங்கி. இப்போ மறுபடியும் மேலே ஏறினா தான் ஏழு கிலோமீட்டர் போனால் தான் நம்ம போய் பெட்ரோல் போட முடியும். ஸோ அதனால நம்ம அங்கங்கேயும் சுற்றாமல் வெயிட் பண்ணுறது நல்லது. ஏன்னா பெட்ரோல் கிடக்குது, எப்படியும் ஒரு ஆறு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன் பெட்ரோலு. ஸோ அதனால போய் வெயிட் பண்ணிடலாம் சொல்லி போய்க்கிருக்கேன். ஸோ இந்த ஏரியாவில் அதிகம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மசரா இருக்குது. மசரானா காடுன்னு சொல்லுவோம்ல, பேரிச்சம்பழ மரம், அதுக்கப்புறம் அந்த காடு, அப்புறம் ஒட்டகம் வளர்க்குறது, இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஆனால் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மலை ஏரியா தான், ஹீல்ஸ் தான் இங்கே. ஸோ நான் போய்கிட்டே இருக்கேன் பாருங்கள், ஒரு வண்டி கூட ஆப்போசிட்டில் வரல. ஸோ இது ஃபுல்லாகவே லெஃப்ட் சைடில் தெரியுது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழ தோட்டம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏரியாவில் தான் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா மசரா இருக்கும். மசரானா காடு, அரபியில் மசரான்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழில் காடுன்னு சொல்கிறோம். மசரா அதிகம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒட்டகம் இருக்குல்ல, ஒட்டகம் அதிகமாக வளர்ப்பாங்க இந்த மாதிரி ஆட்கள் இல்லாத ஏரியாவில் தான். ஸோ ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள் வீடு, மலை, அதுக்கு மேலே வீடு. இது எல்லாம் என்னன்னு தெரில எனக்கு, இதுவும் மசரா தான் நினைக்கிறேன். உள்ளே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெருச்சம்பழம் மரமாக தான் இருக்குது இதுக்குள்ளேயும். அப்படியே சுற்றி பார்த்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டேன். ஸோ இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரேஸ் சொல்லி கொடுக்காங்க. இந்த பில்டிங்க்கு உள்ளே பேக் சைடு ஃபுல்லாக மலை தான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வீடு இருக்குது. ஸோ இந்த முன்னாடி இருக்க வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் வந்திருக்காங்க. அவங்களும் என்ன மாதிரி அவங்க வீட்டிலேருந்து ஆள் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ கூப்பிட்டு வந்து இருக்காங்க. இது ஆப்போசிட்டில் தெரியுதுன்னா மலை. மலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்து ஃபேமிலியாக வந்து உட்காந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வர்ற தட்டியும் நம்ம அப்படியே வண்டியிலே வெயிட் பண்ணணும். மூணு மணி நேரம் சொல்லியிருக்காங்க. மூணு மணி நேரம்னா கண்டிப்பாக மூணு மணி நேரம் ஆகாது, அதுக்கு மேலே தான் ஆகும். குறைஞ்சது எப்படியும் மணி இப்போ அஞ்சு மணி ஆகுது, ஏழு மணி இல்லை எட்டு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வண்டியிலே சாயா குடிச்சிட்டு வெயிட் பண்ணணும். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் பாருங்கள். ஸோ எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் இருந்தான், அவனும் வந்துட்டு போயிட்டான். ஸோ மேடம் பார்த்தீங்கன்னா இப்போ கால் பண்ணாங்க. கால் பண்ணி வண்டியில் காவா இருக்குது, அப்புறம் சாய் இருக்குது, உனக்கு வேணா எடுத்து குடி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ காவா தான் குடிக்க போகிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே காவா அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த சின்ன கிளாஸ் பார்த்தீங்கன்னா காவா குடிக்க, ஏன்னா சின்ன கிளாஸ்லாம் காவா குடிப்பாங்க. அதுக்கப்புறம் சாய், இங்கே பால் சாயை பார்த்தீங்கன்னா அதிகம் யூஸ் பண்ண மாட்டாங்க, நார்மல் சாயை தான் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது உள்ள காவாவும் அப்புறம் சாயும் மட்டும்தான் இருக்குது. ஸோ கட்டன் சாயை தான் அதிக அளவு குடிக்கிறது வந்து இங்கே கட்டன் சாயை தான் அதிகம் குடிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்து அப்படியே குடிச்சிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஸோ அப்படியே எடுத்துருவோம். எதில் காவா இருக்குன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம் எதில் இருக்குன்னு. ஸோ இதில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் காவா. எஸ், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன், இதில் தான் இருக்குது காவா. இதுக்கு ஏதோ தொங்க விட்டுருக்காங்க அடையாளம். ஸோ இது தொங்க விட்டதுனால கண்டுபிடிச்சிட்டேன் இதில் காவா இருக்குன்னு. இப்போ கிளாஸ்லேருந்து எடுத்துட்டு குடிச்சிட்டு வெயிட் பண்ண வேண்டியதான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மகரீப்புக்கு வாங்கவே சொல்லிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டிக்கிட்டு வருது, இருட்டாகுது கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ காவா பாருங்கள், நல்லா ஹீட்டாக சுட சுட இருக்குது காவா. ஸோ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு மணி ஆகுது. நாலு மணிக்கு வந்தது, மணி எட்டரை ஆகுது. ஸோ மேடம் கால் பண்ணிட்டாங்க வண்டி எடுத்துகிட்டு வான்னு சொல்லி. ஸோ நேராக வண்டி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வாசல்கிட்ட வந்துட்டோம். ஏன்னா உள்ளே அலௌட் கிடையாது. ஸோ அப்போல்லாம் உள்ளே விட்டாங்க, இப்போ உள்ளே விட மாட்டேங்காங்க. ஸோ இங்கே மேடத்தை இங்கே தான் வர சொல்லியிருக்காங்க, வாசல்கிட்ட வந்து ஏறிக்கிடுவாங்கன்னு. மேடத்துக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக ஒம்பது ரூபா ஆகுது. இப்போ தான் ரூமுக்கு வந்திருக்கோம். ஸோ ரூமுக்கு வந்து மேடத்தை இறக்கி விட்டோம்னா பார்த்தீங்கன்னா மேடம் போய் தமிமியில் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம்னா இன்றைக்கி வேலை முடிஞ்சிடும். என் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா தமிமி பக்கத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை சரியாக ஒரு வேலை, ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இன்றைக்கி காலையிலேருந்து ரெஸ்ட்டு கிடச்சிது. அந்த மதரசா விட்டுட்டு வந்து அது கிடைக்கிற சாப்பாடு சமைச்சு சாப்பிடுற அந்த டைம் மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டே இல்லை. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒம்பதரை ஆகுது. எப்படியும் இந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து ரூமுக்கு வைக்க பத்து பத்து மணி ஆயிரும். அப்புறம் ஏதாவது சாப்பாடு நைட்டுக்கு ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டு தூங்கணும். அப்புறம் நாளைக்கு காலைல பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு மதரசாவுக்கு எந்திக்கணும். ஸோ தமிமிக்கு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா வர்ற வழியிலே சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு தான் வந்தாங்க.
பட் அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் கிடைக்கல. என்னதுன்னா இந்த ஃப்ரூட்ஸ் கிடைக்கல, ப்ளூபெர்ரி அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெர்ரி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் மட்டும் கிடைக்கல. ஸோ அதனால இந்த தமிமிக்கு வந்துட்டேன். தமிமி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனு. அது மாதிரியா எல்லா ஃப்ரூட்ஸுமே ஒரு சில சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில திங்ஸ் கிடைக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸும் கிடைக்கும். இப்போ இங்கே போயிட்டு ப்ளூபெர்ரி அப்புறம் ஸ்ட்ராபெர்ரி இன்னும் ரெண்டு மூணு ஃப்ரூட்ஸ் அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் வாங்கிட்டு அப்படியே ரூமுக்கு போயிட வேண்டியதான். வண்டியை பார்க் பண்ணிட்டு நேராக உள்ளே வந்துட்டோம். வந்தோடனே ரைட் சைடில் தான் இருக்குது இந்த ஃப்ரூட் செக்ஷன் எல்லாமே. பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ராபெர்ரி, அதுக்கப்புறம் ப்ளூபெர்ரி, அதுக்கப்புறம் முந்திரி பழம் மூணு தான் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அது ப்ரெட்டு கணக்காக இருந்துச்சு. அது பேர் என்னன்னு தெரில. உங்கள்கிட்ட ஃபோட்டோ காமிக்கணும், காமிச்சு அவங்களே எடுத்து வந்துடுவாங்க. ஸோ இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக் எடுத்துக்கிடுவோம். இங்கே எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இதெல்லாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மூணுலேயும் ஒவ்வொரு பேக் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கீஸ் தான் வாங்கணும். ஸோ குக்கீஸ் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. நான் வர்றதுக்குள்ளாட்டியுமே அது காலி ஆயிடுச்சு. மேடம் ஃபோட்டோ அனுப்புனது இங்கே கேட்டு பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு குக்கீஸ் இருந்துச்சு அதே மாடலில் வேறு. ஸோ அதை எடுத்துகிட்டு ஃபைனலாக பில்லை போடலான்னு சொல்லி நேராக கிளம்பிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபத்தாயர் வந்து எப்போதுமே சூடாக போட்டு தருவாங்க. அது ப்ரைஸும் தமிமியில் கம்மி தான் இங்கே கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபத்தாயரு, ஜிபூனு, ஜீஸு, அதுக்கப்புறம் நிறைய இருக்குது ஃபத்தாயரு. இது பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது ரியாலு, மூன்றரை ரியால் நம்ம ஊருக்கு ஒரு எழுபது ரூபா வரும். ஸோ செம்மையாக இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு சரி நேராக போய் பில்லை போட்டு ரூமுக்கு கிளம்பலாம்னு சொல்லி நேராக பில் செக்ஷன் போயிட்டேன். தமிமி வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா நமக்கு பில் போடும்போது நமக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த பாயிண்ட்ஸை வச்சுட்டு ஒரு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் சேர்ந்தோன்னா நம்ம ஃப்ரீயாக ஏதாவது திங்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரூம் பக்கத்தில் வந்துட்டோம். ஸ்ட்ராபெரி, அப்புறம் ப்ளூபெரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கிரேப்ஸ் மூணு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு குக்கீஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ரவுண்டாக இருந்துச்சு. சரி அங்கே போய் பார்த்தோன்னா அந்த குக்கீஸ் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் மேடத்துக்கு கால் பண்ணேன். மேடம் பிஸியாக இருந்தாங்க, கால் எடுக்கவே இல்லை. அரை மணி நேரம் உள்ளே நான் போய் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு மேடம் கால் பண்ணாங்க. ஸோ பார்த்தா மேடம் கேட்ட குக்கீஸ் வந்து இல்லை. சரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு குக்கீஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அதுக்கு அவங்களுக்கு அந்த அரபி பேர் தெரில, அந்த குபூஸ் பேர். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கடைசி நான் வாங்கிட்டேன். அது கிடைக்கல, வேற ஒன்று தான் கிடைச்சிது. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மணி. இப்போ போய் நைட்டு சாப்பாடு ஏதாவது சமைச்சிட்டு ரெடி பண்ணிட்டு சாப்பிட்ணும். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.